அனைவருக்கும் வணக்கம். வாங்க பார்க்கலாம் சேனலிருந்து இன்னைக்கு ஸ்ரீ நீணெறிநாதர் திருக்கோவில், இந்த திருக்கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். தண்டலைச்சேரி கிராமத்தில் அமைந்துள்ள பாடல் பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான நாயன்மாரால் முக்தி அடைந்த ஸ்ரீ ஞானாம்பிகை சமேத ஸ்ரீ நீணெறிநாதர் திருக்கோவில், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவரை ஸ்திரபுத்தீஸ்வரர் என்றும் அழைக்கிறார்கள். தோல் நோய் மற்றும் புத்தி சுவாதீன ஸ்தலம் எனவும் அழைக்கப்படுகிறது. திருத்துறைப்பூண்டியிலிருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் சுமார் மூணு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இத்திருத்தலம்.
சாமி, இந்த தலத்தோட தேவார பாடல் ஒன்று பாடுங்க சாமி எங்களுக்காக.
விரும்பும் திங்களும் கங்கையும் வெம்மவே, விரும்பும் திங்களும் கங்கையும் வெம்மவே, துரும்பும் தும்பியும் தோள்சடையார்கினோம், கரும்பும் செந்நெல்லும் காய்க்கமோ கிண்வலும் நெருங்கும் தண்டலை நினறி காண்பினே. ஆ, தோற்றும் மேனியோர் தோணி புறத்தோள் சாற்றும் ஞான சம்பந்தர் மாற்றில் செல்வர் மறப்பர் பிறப்பையே.
இப்போ ஐயா ஒரு பாடல் தேவார பாடல் பாடினாங்க. சிவனடியார் ஐயா, நீங்கள் ஒரு பாடல் எங்களுக்காக பாடினீங்கன்னா நாங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
சரி ஐயா. அதாவது தண்டலையார் சதகம் என்ற தலைப்பிலேருந்து ஒரு பாடல், நூறு பாடல் பாடியிருக்காரு. அது முதல் பாடல். வரமளிக்கும் தண்டலையார் திருக்கோயில் உட்புகுந்து வளமாய் வந்தே ஒரு விளக்காயினோ, பசுவின் நெய்யுடன் தாமரை நூலில் ஒளிர வைத்தால் கருவிளக்கும் பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை, கைலாசம் காணியாகும்.
அதாவது பொதுவாக வந்து ஆலயம் தொழுவது சாலமும் நன்று அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதுக்காக அந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒருத்தர் தனியாக வேண்டிக்கிறதுக்கும் ஆலயத்தில் எல்லாரும் சேர்ந்து வேண்டிக்கிறதுக்கும் அதுக்கான பலன் கூட. ஸோ அதனால் ஆத்மா லயம், ஆலயம் அப்படின்னா நம்ம ஆத்மா வந்து அங்கே லயமாகணும் அப்படிங்கிறது தான் பொருள். ஆலயத்தோட பொருள் அதுதான். நம்ம ஆத்மா வந்து அந்த இடத்துல லயமாகிறது. அப்படியா இருக்க ஒரு கோவிலில் வந்து நம்ம வேண்டிக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். அதனால் எல்லா கோவில்லையும் பார்த்தீங்கன்னா கூட்டு பிரார்த்தனைங்கிறது பண்ணுவாங்க. ஸோ அந்த கூட்டு பிரார்த்தனைக்கான வேல்யூ ரொம்ப தனி.
ஸோ நம்ம ஆலயத்தில் வந்து அருமையான விஷயங்கள்லாம் இப்போ இதுக்கு முன்னாடி பேசின சிவனடியார் கூட சொன்னார். ஸோ நம்ம கோவிலில் வந்து நிறையா விஷயங்கள் இன்னும் நிறையா இருக்குது. ஸோ சுவாமி வந்து எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணுவார். கண்டிப்பாக வந்திருந்து அனுகிரகம் பண்ணுறதுங்க. ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து கண்ணால் உணர மட்டும்தான் முடியும். ஸோ அது மாதிரி தான் சுவாமி வந்து நமக்கு நிச்சயமாக அனுகிரகம் பண்ணுவார்.
இப்போ நம்ம கூட ஒரு சிவனடியார் இருக்காங்க, இணைஞ்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம். இந்த சிவன் கோயிலானது கோச்சிங்க சோழன் கட்டிய எழுபது மாட கோயிலில் இது ஒன்று. இது தற்போது இந்த மாட கோயில் இல்லை, அழிஞ்சிட்டு. இது செட்டியாரால் அது கட்ட கட்டப்பட்ட கோயிலாக இருக்குது. இப்போது தற்போது இது உள்ளது. இந்த கோயில் என்ன விசேஷம்னாக்கா, புராண காலத்துலேருந்து எனக்கு பேர் வந்து சங்கு இது சிவனுடைய இது பெருமாளுடைய கூ கூர்மாவதாரம் எடுக்கும்போது அவருடைய செருக்கை அடக்கியதால் இதுக்கு பேர் வந்து சங்கரன் மேடுன்னு பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது. சங்கரன் ஓடு உரித்த தலம் சங்கரன் மேடு. இப்போ இந்த ஆமை மேலே உட்காந்து தான் இதில் காலை சிண்டி ஹோமமெல்லாம் பண்ணுவாங்க ஐயா. இன்னமும் இருக்குது. வெள்ளி அங்கியிலே வெள்ளியிலே அங்கி இருக்குது, ஆமையால் செய்யப்பட்ட அங்கி இருக்குது. இதுக்கு சங்கரன் மேடுன்னு பக்கத்தில் ஊர் இருக்குது. அடுத்தது இது புராண காலத்தில் இது படியாச புலவர் வந்து இங்கே தங்கி வந்து நூறு பழ பழமொழி பாடல்களை பாடியிருக்கார். ஒவ்வொரு பழமொழிக்கும் ஒரு சிவன் ஒரு படிகாசு கொடுத்துருக்கார் சிவன். இங்கே படிகாசு வாழ்ந்த வாழ்ந்து நூறு சன் தண்டலையார் சதகம் என்னும் பாடல் பாடியிருக்கார். இந்த கோயிலில் மட்டும்தான் அந்த அந்த இலக்கிய நூல் இருக்குது. இலக்கிய நூல் பெரிய நூல் தண்டலையார் சதகம். சுவாமியுடைய பெயர் நீநெறிநாதர். நீநெறிநாதர்னாக்கா முக்தி வழிநாதர், முக்தியை கொடுக்கக்கூடிய தெய்வம் நீநெறிநாதர். இங்கே வந்து விரும்பும் திங்களும், திங்கள்னா சந்திரன், சந்திரன் இந்த கங்கையெல்லாம் வந்து விரும்பி வருகின்ற இடம் சிவபெருமானுடைய தலைமுடி. அந்த சிவபெருமானே விரும்பி வருகின்ற இடம் இந்த தன் திருத்தண்டலை அப்படிங்கிற பொருள்பட தான் இந்த பாடியிருக்காங்க. இங்கே இந்த கோயில் வந்து கரும்பு, செந்நெல், கரும்பு எல்லாம் விளைகின்ற ஊர் இந்த த தண்டலைச்சேரி அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த கோவிலில் என்னென்ன சிறப்பு பூஜைகள்லாம் நடக்குது, அதை பற்றி சொல்லுங்கள்.
அதாவது நம்ம கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷம் வந்து மிக சிறப்பாக நடக்கும். ஆல்ரெடி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பிரதோஷம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற சிவாலயங்கள்லாம் வந்து சுவாமி ஃபஸ்ட்டு நந்தி பண்ணுவாங்க, சுவாமி பண்ணுவாங்க, அம்பாள் பண்ணுவாங்க. அந்த நாலரை ஆறுங்கிற பிரதோஷ காலத்தில் பண்ணுவாங்க. நம்ம கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சுவாமி அம்பாள் பண்ணிவிட்டு நந்திக்கு அப்புறம் தான் பண்ணுவோம். ஏன்னா வந்து சுவாமான்களே உங்களுக்கு அண்டா அண்டாவாக அபிஷேகம் பண்ணுவோம். ரெண்டாவது நம்ம கோவிலில் இன்னொரு தனி சிறப்பு, இந்த கோவிலுக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த ஊருக்கே வந்து குருந்தரண்யம் அப்படின்னு தான் ஒரு பேர் இருந்திருக்கு. ஸோ ரெண்டாவது வந்து ஊட்டி தண்டலைன்னு ஒரு அருமையான பேர் இருக்கு நம்ம கோவிலுக்கு. அது பல பேருக்கு தெரியல. ஸோ அது ஊட்டி தண்டலை அப்படின்னா இந்த இடத்தோட பேர் ஃபஸ்ட்டு ஊட்டி. நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அந்த ஸ்தல வரலாறு சொன்னதிலே இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அந்த பார்வதி வந்து சிவபெருமான் வந்து கையை பிடிக்கும் பொழுது பார்வதி வந்து சிவன் சொல்லும் பொழுது உங்கள் பக்தர் கழுத்தை அறுத்துக்கிறான்னு சொல்லும் பொழுது அதுக்கு சிவன் என்ன சொன்னார்னா, ஊட்டியில் தண்டலை அப்படின்னு சொன்னார் சுவாமி. ஸோ அந்த மாரி சொல்லும் பொழுது இந்த ஊட்டி தண்டலை தான் நம்மளோட நம்ம ஊரோட புராண பேரே தான். அது அப்படியே மருவி மருவி தண்டலைச்சேரின்னு ஆகிடுது. ஸோ வந்து நம்ம கோவில் வந்து எல்லா விசேஷங்களும் அருமையாக நடக்கும் ஐயா. நிறைய விஷயங்கள் இன்னும் செய்யப்படாமல் இருக்குது. ஸோ வந்து ஒரு காலத்தில் வந்து சூரசம்ஹாரம் வரையும் நம்ம கோவிலெல்லாம் மிக சிறப்பாக நடந்தது. ஸோ இப்போ வந்து பக்தர்கள் மற்றும் கொஞ்சம் இதனால் இதாக இருக்குது. நாங்கள் பண்ணுறதுக்கு எல்லாருமே ரெடியாக இருக்காங்க. ஊர் சப்போர்ட் நிறையா இருக்குது. ஸோ ஆன்மீக நண்பர்கள் எல்லாம் வந்தீங்கன்னா கோவில் கண்டிப்பாக டெவலப் பண்ணலாம். ஊர் கூடி தேர் எடுத்தால் தான் தேர் நகரும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எல்லோரும் வந்து வருகை புரிஞ்சிங்கன்னா கோவில் கண்டிப்பாக எங்கேயோ போயிடும். கண்டிப்பாக நம்மளும் எல்லாமே செய்ய காத்திருக்கோம். சிவாதனமாக.
ஐயா, அந்த தேவார பாடல் பாடுனீங்க இல்லையா, எங்களுக்கு கேட்டதுக்கு அவ்வளோ இனிமையாக இருக்குது. உண்மையே சரஸ்வதி தேவியே உங்கள் நாவில் குடியிருக்கான்னு தான் நான் நம்புகிறேன்.
நன்றிங்க ஐயா. எல்லாம் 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 சுவாமி அம்மையே அப்பா. அதாவது
ஐயா, அந்த தேவார பாடலுடைய பொருள் விளக்கம் சொன்னீங்கன்னா எங்களுக்கு எல்லாருக்கும் எளிமையாக புரியும் ஐயா.
சந்தோஷம் ஐயா. அதாவது விரும்பும் திங்களும் கங்கையும் உம்மவே அப்படின்னா எல்லாம் அந்த பரமேஸ்வரனை குறிப்பிடுதுங்க ஐயா. துரும்பும் தும்பியும் தூஷடை யார்க்கினும், அதாவது சுவாமி வந்து பார்த்தீங்கன்னா நீக்கமர நிறைஞ்சிருக்கார். ஸோ அதாவது சுவாமியோட திருமேனியிலிருந்து வரக்கூடிய அனைத்து இதுவுமே வந்து சுவாமியோட அருள் ஐயா. அதாவது சுவாமியோட ஒரு ஒரு விஷயங்களும் நமக்கு அணுவுக்கு அணு அப்பாலுக்கு அப்பாலாக இருக்கார்.
நாயனார் வழிபட்ட லிங்கம் எங்கே இருக்குது, அதை பற்றி சொல்லுங்களேன்.
இந்த இருக்கு பாருங்க ஐயா, இவர் தான் வந்து நாயனார் வழிபட்ட லிங்கம். ஸோ அதாவது நம்ம அரிவாட்ட நாயனாரால் பூஜிக்கப்பட்ட லிங்கம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோவிலில் இன்னும் நிறைய சிறப்புகள்லாம் இருக்குது ஐயா. அதில் ஒரு சிறப்பான பதஞ்சலி முனிவர் வியாக்கிரபாதர் இவங்க ரெண்டு பேரும் வந்து தரிசனத்துக்காக சிதம்பரம் போயிருக்காங்க. ஸோ சிதம்பரம் போன உடனே அங்கே அங்கே சிதம்பரத்தில் சுவாமி இல்லை. காரணம் என்னென்னா நம்ம கோவிலுக்கு வந்துட்டார் சுவாமி. நம்ம கோவிலில் உச்சிகால தரிசனத்துக்காக இப்போ அதாவது நம்ம கோவில் ஏற்கனவே சொன்ன மாதிரி பஞ்சமூர்த்தியாக காட்சி அளிக்கிறதுக்காக இங்கே நம்ம கோவிலுக்கு வந்துட்டார் சுவாமிங்கிறதுனால நம்ம கோவிலுக்கு வந்து தரிசனம் அடைஞ்சிருக்காங்க. இன்னொரு விசேஷங்கள் என்னென்னா நம்ம கோவிலில் வந்து பதஞ்சலி புறப்பாடே ஒரு காலத்தில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பக்தர்கள் நிறையா பேர் வர ஆரம்பித்தாங்கன்னா எல்லா விசேஷங்களும் நல்லா தரமாக பண்ணலாங்க ஐயா. ஸோ எல்லாரும் வரணுங்கிறதான் நம்மளோட ஆசை. ஸோ ஏன்னா வந்து ஊர் கூடி தேர் எடுத்தால் தான் தேர் நகரும்.
ஐயா வணக்கம். எங்களுக்காக இந்த கோயிலுடைய தல வரலாறு பற்றி புரிகிற மாதிரி சொல்லுங்க ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். தண்டலைச்சேரி ஞானாம்பிகா சமேத ஸ்ரீ நீலநாத சுவாமி திருக்கோவில் ஸ்திரபுத்தீஸ்வரர் சுவாமி வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு முகம் பார்த்து உட்காந்துருக்கார். சுவாமி வந்து அனைத்து இதுக்கும் அனுகிரகம் பண்ணுறார். நம்ம கோவில் வந்து அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவரான அரிவாட்ட நாயனாரால் இது பண்ணி அரிவாட்ட நாயனாரால் முக்தி அடைஞ்ச ஸ்தலம், ஞானசம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலம். அதாவது இந்த சுத்துப்பட்டு எந்த கோவில்லையுமே நாலு கால சிவா இது பூஜை நடக்கலை. நம்ம கோவிலில் பார்த்தீங்கன்னா நாலு காலமும் பூஜைகள்லாம் நடக்கும். நம்ம கோவில் ஸ்தல வரலாறு பார்த்தீங்கன்னா, அரிவாட்ட நாயனார்னு ஒரு நாயனார் ஒருத்தர் இருந்தார். அவரோட மனைவி பேர் சிவகாமி அம்மையார். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கணமங்கலங்கிற ஊரில் வாழ்ந்துன்னு வந்தாங்க. இந்த கணமங்கலங்கிறது நம்ம ஊரில் இருந்து கிழக்க ஒரு ரெண்டு ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் இருக்குது. ஸோ அவங்க வாழ்ந்துட்டு வரும்பொழுது ஒரு நாள் வந்து அவர் வந்து டெய்லியும் சுவாமிக்கு வந்து செந்நெல், செங்கீரை, மாவடு. அப்போல்லாம் வந்து செந்நெல்லுங்கிறது ரொம்ப விசேஷமானது. இப்போ எப்படி நம்ம கருப்பு கவுனி அரிசி அது இதுன்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி வந்து செந்நெல்லுங்கிறது ரொம்ப விசேஷமானது. ஸோ அந்த செந்நெல் வந்து ரெகுலராக அவங்க பயிர் பண்ணி சுவாமிக்காக ஆத்மார்த்தமாக கிழக்க ஒரு இடத்துல பயிர் பண்ணி சுவாமிக்கு இன்னும் நமக்கு அறுவடை பண்ணி மாதம் மாதம் திருவிழாலே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த அரிசி மாவடு எல்லாம் தயிர்ஞ்சாதம் பண்ணி இங்கே கோவிலில் பண்ணுறதுக்காக எடுத்துன்னு வருவார். ஒரு சமயம் என்ன ஆகிறது, சுவாமி வந்து அவரை சோதனை பண்ணுற விதமாக அவர் எடுத்துன்னு மறந்து போகிற மாதிரி பண்ணுறார். மறக்கும்படி பண்ணும் பொழுது அவர் எடுத்துன்னு வர உடனே பார்வதி சிவகாமி அம்மையா ஞாபகப்படுத்துகிறா, சுவாமி கா காலத்துக்கு டைம் ஆகிடுத்தே அப்படின்னு உடனே, ஐயோ நம்மளால இன்னைக்கு முடியலன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறார், எடுத்துன்னு ஓடி வர்றார். ஓடி வரும்பொழுது கமருன்னு சொல்லக்கூடிய வயல் வரப்பு, அதாவது வரப்பில் அந்த இது வெடுப்பு, ஸோ அதில் கால் எரடி கீழே விழுந்துடுறார். விழுந்தோடனே எல்லாமே செதறி போயிடுது. ஐயோ இன்னைக்கு நம்மளால சுவாமி பட்னியே அப்படின்னு என்ன பண்ணுறாரு, மனசு வருத்தப்பட்டு அழுகிறார். அழுதோடனே அப்படியேப்பட்ட உயிரே நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, கூடையில் வந்து அருவா வச்சிருக்கார். கூடையில் அருவா வச்சிருந்தோடனே என்ன இன்னைக்கு என்னால் சுவாமி பட்னி அப்படின்னு அந்த கழுத்தை அறுத்துக்க போகிறார். உடனே வந்து பார்வதி சொல்கிறா பரமேஸ்வரன்ட்ட, உங்களுக்கு நித்தியமாக அவர் அணு இது பண்ணுறார், நைவேத்தியம் பண்ணுறார், அவருக்கு நீங்கள் இப்படி சோதனை பண்ணுறீங்களே அப்படின்னு பார்வதி சொல்லும் பொழுது, இது என்னுடைய திருவிளையாடல்களில் ஒன்றுன்னு சொல்லி ரிஷபாரூடராக வந்து காட்சி கொடுக்குறார். ஸோ அதனால் வந்து நம்ம கோவிலில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து சிதம்பரத்தில் உச்சிக்காலம் கிடையாது. நம்ம கோவிலில் வந்து சுவாமிக்கு வந்து பஞ்சமூர்த்திகளாக வந்து காட்சி தராங்க. ஸோ அதனால் பஞ்சமூர்த்திகள் அப்படின்னா பிள்ளையார், முருகன், சோமாஸ்கந்தர், நந்திகேஸ்வரர், இது சண்டிகேஸ்வரர், ஸோ இவங்க எல்லாம் நடராஜர், நடராஜர் சிவகாமி அம்மா எல்லாரும் காட்சி தராங்க. ஸோ அப்படி இருக்கிறதுனால நம்ம கோவில் வந்து உச்சிகால சிறப்பு ரொம்ப. இந்த வைபவமானது தை திருவாதிரை என்று சொல்லக்கூடிய மார்கழி திருவாதிரைக்கும் அடுத்து, ஸோ அந்த மார்கழி திருவாதிரைக்கும் அடுத்து வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் தை திருவாதிரை நம்ம கோவிலில் விசேஷமாக நடக்கக்கூடிய ஒன்று. சுவாமி வந்து நிச்சயமாக இருப்பார், அனுகிரகம் பண்ணுவார், எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணுறார். அதாவது நம்ம கோவில் பார்த்தீங்கன்னா ஸ்திரபுத்தீஸ்வரர், சுவாமியோட சமஸ்கிருத பேர் ஸ்திரபுத்தீஸ்வரர். ஸ்திர புத்தின்னாலே மனுஷனுக்கு தேவையான ஸ்திர புத்தியை கொடுக்கக்கூடியவர். ஸோ அப்படியா இருக்க நம்ம கோவில் பார்த்தீங்கன்னா தோல் நோய் ஸ்தலமாகவும் விளங்குறது. அதாவது கோச்செங்க சோழன் ஒரு சமயம் எல்லா கோவிலையும் பார்த்துட்டு வர்றார். அப்போ வந்து அவங்க சபையில் யாருக்கோ உடம்பு சரியில்லை, அவங்க சபையில் உள்ளவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அப்போ அந்த ராஜ வைத்தியர்னு சபையில் ஒருத்தர் இருப்பார். அந்த ராஜ வைத்தியர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு கோவிலில் வந்து கல் நந்தி புல் தின்ன அதிசயம் இருக்குது, நீ அந்த கோவிலுக்கு போனீன்னா ஸோ அந்த கல் புல் தின்ன அந்த பீஸ்களை அந்த இதை எடுத்துன்னு வந்து அதில் சாறு பிழிஞ்சு கொடுத்தீங்கன்னா சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறார். உடனே வந்து எங்கே பார்த்தாலும் அலையிறார். கடை இது வந்து அந்த ஒரே ஒரு சன்னதி மட்டும்தான் இருக்கும். குருந்தரண்யம்னு என்று சொல்லக்கூடிய காடு. அதாவது குருந்தையிலே பல வகை இருக்குது. நம்ம கோவிலில் பார்த்தீங்கன்னா ஓரிலை குருந்தை, அது ரொம்ப விசேஷமானது. அந்த பட்டைகள் கூட அவ்வளோ மருந்து இதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. ஸோ நம்ம அந்த குருந்தரண்யம் என்று சொல்லக்கூடிய அந்த காட்டில் அந்த ஒரே ஒரு லிங்கமும் சிவனும் இதுவும் நம்ம நந்திகேஸ்வரரும் இருந்திருக்காங்க. ஸோ அந்த அந்த இடத்துல கொண்டு வந்து இப்படி நீட்டியிருக்காரு, இப்படி கழுத்தை இப்படி வாங்கி சாப்பிட்ருக்கு. ஸோ அதனால் நம்ம கோவில் நந்தி பார்த்தீங்கன்னா பிரதோஷம் ரொம்ப விசேஷமானது. மற்ற கோவில்கள்லாம் பிரதோஷம் பார்த்தீங்கன்னா நாலரை ஆறு என்று சொல்லக்கூடிய டைமிங்கில் மட்டும்தான் நடக்கும். நம்ம கோவிலில் பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கிறதே உங்களுக்கு நாலரை மணிக்கு தான் நடக்கும். ஏன்னா வந்து பக்தர்கள்லாம் அவ்வளோ அபிஷேக சாமான்கள் கொண்டு வருவாங்க. இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா அடுக்கு கணக்கில் தான் நம்ம கோவிலில் அபிஷேகம் பண்ணுவோம். இந்த கொஞ்சோண்டு இந்த கொசுரில் பண்ணுற வேலையே இருக்காது. அதேமாரி நம்ம கோவிலில் பிரதோஷத்தில் விசேஷமாக ருத்ரஹோமம் பண்ணி சுவாமிக்கு கலசம் அபிஷேகம் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் வாங்க, சுவாமியோட அனுகிரகத்துக்கு எல்லாரும் பாத்திரமாகும். சிவாய நமஹ. நம்ம கோவில் வந்து இப்போதைக்கு பாலாலயம் பண்ணியிருக்கு. ஸோ பாலாலயம் என்று சொல்லக்கூடிய அதாவது சுவாமி ப விமானம் எல்லாம் பாலாலயம் பண்ணி அந்த சுவாமியோட சக்தியை வந்து ஒரு படத்தில், அதாவது பாலாலயம் அப்படின்னா என்னென்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். பாலாலயம் அப்படிங்கிறது சுவாமிகிட்டேருந்து சக்தியை வாங்கி படத்தில், அதாவது மாம்பலகை, செம்பலகை, மகாகனி பலகை, இந்த மாதிரி பலகையில் ஆக்கர்ஷணம் பண்ணி வைப்பாங்க. ஸோ அப்படி பண்ணி வைக்கிறதுனால இந்த கும்பாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய கும்பாபிஷேகத்தப்ப விசர்ஜனம் பண்ணுவாங்க. நம்ம கோயில் பாலாலயம் இருக்குது. ஸோ அதனால் வந்து ஒரு சில விசேஷங்கள் இப்போதைக்கு கொஞ்சம் நடக்கலை. ஸோ கும்பாபிஷேகம் விரைவில் நடக்கும். ஸோ அந்த கும்பாபிஷேகத்துக்கான என்னென்ன உங்களால் செய்ய முடியுங்கிறத ஆலயத்துக்கு வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ கண்டிப்பாக அதாவது கும்பாபிஷேகங்கிறது ரொம்ப சிறப்பு. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கிறது. ஸோ எதுக்காக அந்த பன்னெண்டு வருஷங்கிறது சொன்னாங்கன்னா, அந்த உள்ளே சொ கொட்டியிருக்க வரகு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து பன்னெண்டு வருஷ தன்மை இருக்குது. ஸோ அந்த பன்னெண்டு வருஷம் அது கெட்டு போகாது. அதனால தான் அந்த கும்பாபிஷேக கலசத்தில் வரகை கொட்டுறோம் நம்ம. ஸோ கண்டிப்பாக வந்து எல்லாரும் பயன்பெறணும். ஸோ எல்லாருக்கும் சுவாமி அனுகிரகம் பண்ணணும்னு நம்ம வேண்டிக்கிறோம். கண்டிப்பாக நம்ம ஆலயத்துக்கு வாங்க. ஸோ இதுக்கு கீழே அந்த லிங்க்கை நம்ம கோல் லொக்கேஷனை பின் பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக வாங்க, அனுகிரகம் வாங்கி. ஸோ நம்ம.